Okay friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் சொல்ல வர ஒரு கண்டென்ட்டை கரெக்டாக கூர்ந்து கவனிங்க. அது என்ன அப்படின்னாக்கா, இப்போது 2010 JCB model ஒருத்தர் வந்து பூம் மட்டும் ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அது என்ன காரணம் அப்படிங்கிறத, அதை சரி பண்ண முடியுமா அப்படிங்கிறத, என்னென்ன வழிகள் இருக்குது, பண்ணால் சரியாகுமா அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன், கவனிங்க. என்ன அப்படின்னாக்கா, பூம் ஃபஸ்ட்டு வந்து சீல் செக் பண்ணணும். ஸோ சீல் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா ஓகே, ஒரு ப்ராப்ளம் சால்வ். ஸோ ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா, அதுக்கப்புறம் வந்து ஏஆர்வி பார்க்கணும். ஏஆர்வியில் ஏதாவது ஓரிங் கட்டாயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ அதையும் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா ஓகே, அது வந்து நல்லா தான் இருக்குது அப்படின்னாக்கா ஒரு தடவை மேலே உள்ளதை கீழேயும் கீழே உள்ளதை மேலேயும் மாற்றி ஒரு தடவை ஓட்டி ட்ரை பண்ணுங்கள். அதுவும் ஓகே அப்படின்னாக்கா மூணாவது ஸ்டெப்பு என்ன அப்படின்னாக்கா, எம்ஆர்வியில் கொஞ்சம் ப்ரெஷர் வைங்க. ப்ரெஷர் வச்சுட்டு அப்புறமா கொஞ்சம் ஓட்டி பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி ஓகே ஆகலை அப்படின்னாக்கா ஃபோர்த்து ஸ்டெப்பு என்ன அப்படின்னாக்கா, கண்டிப்பாக எங்கே போகணும் அப்படின்னாக்கா பம்பு. ஸோ பம்புக்கு போங்க. பம்பு வந்து கரெக்டாக ப்ரெஷர் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள். அதையும் வந்து செக் பண்ணிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே பண்ணி ஆயில் புதுசு போட்டு அப்பயுமே கிடைக்கல அப்படின்னாக்கா அஞ்சாவதாக ஸ்டெப் ஒன்று இருக்குது. நம்ம என்ன அப்படின்னு மறந்துட்டோம் அப்படின்னாக்கா ஸ்பூல். ஸோ ஸ்பூல் எப்படி இருக்குது, தேஞ்சிருக்கா, இது உள்ள மார்க் இருக்கா, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பூலை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி போட்டு பார்க்கலாம். டிப்பரில் இருக்கிற ஸ்பூலை எடுத்து பூமுக்கு போட்டு பார்த்துட்டு ஒரு தடவை ஓட்டி பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி சேஞ்சு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த கமெண்ட்டை படித்து பாருங்களேன். இந்த கமெண்ட்டை படித்து பார்த்தீங்கன்னா இவர் சொன்னார், இதுக்கு சொன்னதுக்கு நான் வந்து டிப்ஸு சொல்லியிருக்கேன். இதை எல்லோரும் ஃபாலோ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டுக்கு பதில் நான் வீடியோ போடுறேன். ஓகேவா? முடிஞ்சால் எல்லோரும் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோவும் பண்ணுங்கள். Okay, bye.